வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சிங்களா, நான் உங்கள் ராஜிலா ரிஜ்வானத்தை. நாம் இன்னைக்கு கேட்க போகிற கதை உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் கார்த்திகா கவின்குமார் அவர்கள் எழுதிய அதிசய யூனிகார்ன் அப்படிங்கிற புத்தகத்தில் இருந்து யானைக்குட்டிக்கு என்னாச்சு அப்படிங்கிற கதையைத்தான் கேட்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மல்லி அப்படின்னு ஒரு பெரிய யானை இருந்துச்சு. அது ஒரு குட்டி போட்டிருந்துச்சு. தினமும் இரை தேடி போகிறப்ப அந்த குட்டி யானையும் தான் கூடவே கூட்டுட்டு போகும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய மலைக்கு பின்னாடி வாழ்ந்து வர்றாங்க. ஒரு நாள் காலையில் இரவு நேரம் மாதிரி வானம் இருட்டிக்கிட்டு இருந்துச்சு. மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் குட்டியை கூட்டு போக வேணாம் அப்படின்னு நினச்ச மல்லி குட்டியை ஒரு பாதுகாப்பான இடத்துல மலைக்கு பின்னாடி விட்டுட்டு போச்சு. அந்த குட்டி பிறந்ததுலேருந்தே மலைக்கு பக்கத்தில் இருந்த சிறுத்தை அதை எப்போ பார்த்தாலும் நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன ஆசை அப்படின்னா குட்டியை எப்படியாச்சும் பிடிச்சி சாப்பிடணும்னு ஆசை. எப்பயுமே மல்லி தாங்கூட தான் குட்டியை கூப்பிட்டுட்டு போகும். அன்னைக்கு தனியாக போகுது. இதை சிறுத்தை பார்த்துருச்சு. பார்த்தா சும்மா விடுமா, குட்டி யானையும் தனியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை தேட ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அம்மா யானை சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வேக வேகமாக வந்துச்சு. ஆனால் மழை அதிகமாக இருந்ததுனால மழை நீரும் சேரும் சேர்ந்துக்கிட்டு அதனால் வேகமாக வர முடியல. அந்த நேரத்தில் குட்டி யானைக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மலைக்கு பின்னால் இருந்துக்கிட்டு, அம்மா அம்மா எங்கே இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சத்தமாக கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சத்தம் சிறுத்தைக்கு கேட்டுருச்சு. கேட்டால் சும்மா இருக்குமா, எங்கே சத்தம் வருதுன்னு கேட்டு அதுக்கு பின்னாடியே போய் குட்டி யானைக்கு பக்கத்தில் வேகமாக போயிடுச்சு. குட்டி யானை அம்மா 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 அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு பயத்தில். ஆனால் இந்த சிறுத்தை விடவே இல்லை. அதோட போய் சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. குட்டி யானை எப்படியோ தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அதுவும் சேர்ந்து சண்டை போடுது. ரெண்டு பேரும் நல்லா சண்டை போடுறாங்க. சிறுத்தை திரும்ப திரும்ப அந்த குட்டி யானையோட தும்பிக்கையிலேயே கடிச்சிக்கிட்டே இருக்குது. பாவம் குட்டி யானை, அதுக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, சோர்வாகவும் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தாயானை எப்படியோ அந்த இடத்துக்கு வந்துருச்சு. தன்னோட குட்டியை சிறுத்தை தாக்குதில்ல, இதை பார்த்த உடனே அம்மா யானைக்கு கோவம் வந்துருச்சு. அதுவும் அதோட தும்பிக்கையால் பத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனால் சிறுத்தை அந்த இடத்துலேருந்து நகரவே இல்லை. அப்போ தான் அந்த குட்டி யானை சொல்லிச்சு, அம்மா சீக்கிரம் வாங்க கிளம்பிடுவோம், என்னோட தும்பிக்கையை பாருங்கள், கடிச்சு கடிச்சு துண்டாகிற நிலைமைக்கு வந்துருச்சு, இங்கேருந்து தப்பிச்சு போயிடுவோம், இல்லைன்னா அது உங்களையும் சும்மா விடாது அப்படின்னு குட்டி யானை சொல்லுது. சரி அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த இடத்துலேருந்து வேகமாக தப்பிச்சு போகிறாங்க. மல்லி தன்னோட குட்டியை அழைச்சிட்டு போகிறப்ப பார்க்குறப்ப அந்த தும்பிக்கை துண்டாயிருச்சு. ஐயோ, இப்போ என்ன தான் செய்கிறது, குட்டி யானையால் சாப்பிடக்கூட முடியலை. மல்லி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்தில் தான் ஒரு நாள் யாழன் நிலவன் அப்படின்னு ரெண்டு சிறுவர்கள் வந்து தங்களோட குடும்பத்தோட காட்டுக்கு சுற்றுலா வர்றாங்க.
இதை பார்த்த ரெண்டு பேரும், அங்கே பாரு, ஒரு குட்டி யானை தும்பிக்கை இல்லாமல் இருக்குது, அதுக்கு காயம் வேற பட்டிருக்கு, இதெல்லாம் யார் செஞ்சிருப்பா, மனுஷங்களா இல்லை இங்கே இருக்கக்கூடிய விலங்குகளா அப்படின்னு பேசிட்டு வர்றாங்க. இதை அவங்களோட பெற்றோர்கள்ட்டையும் சொல்கிறாங்க. எப்படி ஆச்சுலும் இந்த குட்டி யானையை காப்பாற்றணும் அப்படின்னு யாழன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறான். யாழனோட அப்பா அங்கே இருக்கக்கூடிய வனத்துறை அலுவலர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த குட்டி யானையையும் அம்மா யானையும் எப்படி காப்பாற்றலான்னு யோசிச்சுட்டு கடைசியில் ரெண்டையும் கொண்டு போய் விலங்கியல் பூங்காவில் சேர்த்துட்றாங்க. அங்கே குட்டி யானைக்கு மருத்துவம் பார்க்குறாங்க. இப்போ குட்டி யானைக்கு உடம்பு சரியாயிருச்சு. யாழனுக்கு அதோட கவலை புரிஞ்சிச்சு. அந்த தும்பிக்கை இல்லாமல் எப்படி இந்த குட்டி யானை சாப்பிடும், அதை யோசித்துக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தான். ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். உடனே அவனோட பெற்றோர்கிட்ட சொல்லி பெரிய பெரிய ரப்பர் துண்டு, பேட்ரி, இன்னும் சில பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறான். அவனோட நண்பன் நிலவன் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் ஒரு மாடல் தும்பிக்கை மாதிரி செய்கிறாங்க. அந்த ரப்பரை குடஞ்சி அதை ஒட்டி பசை போட்டு ஒட்டி பேட்டரியெல்லாம் வச்சு குட்டி யானைக்கு தும்பிக்கை மாதிரியே செஞ்சிடுறாங்க. செஞ்சு விலங்கியல் பூங்காவில் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய காப்பாளர்கிட்ட கொடுத்து இதை பொருத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா, என்ன அதிசயம்! அந்த தும்பிக்கை குட்டி யானைக்கு அப்படியே பொருந்தி போச்சு. இப்போ அம்மா யானையும் குட்டி யானையும் நன்றியோட என்ன செஞ்சாங்க அப்படின்னா, யாழனுக்கும் நிலவனுக்கும் அவங்க தலையில் தும்பிக்கையை வச்சு தடவி விட்டாங்க. குட்டி யானைக்கு இப்போ தாங்க செஞ்சுட்டு வந்த அந்த தும்பிக்கை பொருந்திருச்சுல, பொருந்தினதுனால யாழனுக்கும் நிலவனுக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ குட்டி யானை அந்த விலங்கியல் பூங்காவில் கொடுத்த உணவை தன்னோட தும்பிக்கையாலே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த யானை மேலே ரெண்டு பேரும் பாசமாக நடந்துக்கிட்டாங்கல்ல, இதை அவங்க பெற்றோரும் அந்த விலங்கியல் பூங்காவில் இருக்கக்கூடியவங்களும் பாராட்டுறாங்க. ரெண்டு பேரும் செஞ்ச இந்த செய்தி என்னாச்சு அப்படின்னா, செய்தித்தாள்லையும் வருது, சமூக வலைத்தளங்களையும் பரவுது, வேகமாக பரவுது. இதனால் அவங்களுக்கு நிறைய விருதுகளும் பாராட்டுகளும் கிடச்சிச்சு. இதோடு மட்டும் இல்லாமல் வேறும் நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கடி மல்லியையும் குட்டி யானையும் பார்க்க பூங்காவுக்கு வருவாங்க. வர்றப்பெல்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப நன்றியோட அந்த ரெண்டு பேர் தலையிலையும் வருடி கொடுப்பாங்க. குட்டி யானை யாழனையும் நிலவனையும் பார்த்துருச்சுன்னா சும்மா இருக்காது. அதோட குண்டு உடலால் ஆடி ஆடி டான்ஸ் ஆடி உற்சாகமாக குதிக்கும். என்ன பட்டாம்பூச்சிங்களா, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.